தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வ ஸஹபி அஜ்மஈன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைக். ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ் யா சய்யதி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமா பெருமக்களே, இந்த காலகட்டத்தில் பணி செய்கின்ற உலமாக்களையே அவர் யார் என்ன அப்படின்னு கண்டு கொள்ளாத காலங்களில் வாழ்கிறோம். பெரும் பெரும் உலமாக்களே நிர்வாக கோளாறின் காரணமாக பணியிலிருந்து நீக்கப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் எப்போதோ பணி செய்த ஆலிம்களை கௌரவித்திருக்கக்கூடிய ஜலகண்டாபுரத்திற்கு நான் துவாவும் செய்கிறேன். அல்லாஹு தாலா அந்த உலமாக்களுடைய பொருட்டால் இந்த வளர்ச்சியை அதிகப்படுத்துவானாக என்ற துவாவோடு, ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல், எப்போதோ இமாமத்தில் இருந்தவங்களை இன்றளவும் நினைப்பது ஒரு நல்ல மக்களுடைய அடையாளமாக நான் கருதுகிறேன். ரெண்டாவது, பெரும் பெரும் மொஹல்லாக்களே இருக்குது, அவங்களே பெண்கள் பயான் எடுத்து நடத்துறதில்ல. எந்த அளவுக்குன்னா பெரிய இடங்களும் பெரிய வசதி வாய்ப்புகளும் இருந்தும் கூட ஒரு மீலாது விழா நிகழ்ச்சி கூட அவங்க யோசிக்கிற சூழ்நிலைகள் இருக்கின்ற பகுதிகளெல்லாம் நம்ம பார்த்துட்டு, இந்த ஊரிலே இந்த தொடர்ந்து நடத்துகின்ற இந்த பயான் நிகழ்ச்சி, இதற்காக பொருளாதாரத்தால் உடலால் ஒத்துழைக்கின்ற அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதனுடைய ஜஸா பகரத்தை வழங்குவானாக, ஈருலகத்திலும் அவர்களுக்கு அதனுடைய பரக்கத்துகளை தருவானாக என்ற நல்ல செய்தியோடு தொழுகிறோம், இபாதத்து செய்கிறோம், அத்தோடு ஏதாவது நல்ல காரியம் செய்ய வேண்டும். எஹசானுல் ஹசரத் அவர்கள் சொன்னது போல எங்கே செய்கிறது, யாருக்கு செய்கிறது, அதுலேயும் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இளைஞர்களுக்கு செய்கிறதா, எங்கே செய்கிறது? பள்ளிவாசலையும் சரி எங்கேயும் சரி எல்லா இடத்திலும் லைட் இருக்கும், ஃபேன் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் மெயின் போட்டால் தான் அந்த எல்லா கரண்ட்டும் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி அதை கணித்து மெயினாக பெண்ணுக்குகளுக்கு இந்த விஷயம் போனால் தான் இளைஞர்களும் சரியாவாங்க, ஆண்களும் சரியாவாங்க, குழந்தைங்களும் சரியாவாங்க என்று இன்றைக்கு அந்த மெயின் சுவிட்சை பிடித்து தொண்ணூற்றி ஏழு வாரங்கள் கடந்து பயான் செய்திருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெண்கள் நினைத்தால் என்ன செய்ய முடியும்? எல்லாம் செய்ய முடியும். ஹதீஜாமா நினைத்ததால் தீன் வளர்ந்தது. ஒரு பெண் நினைத்தால் என்ன முடியும்? இன்னைக்கு வக்ஃபை பற்றி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஒரு வரலாற்று தகவல்களை அரபி மக்காலாவில் படித்தால் உலகத்தில் வக்ஃபு சொத்துகள் அதிகமாக வந்ததே பெண்களின் மூலம்தான் என்று ஆய்விலே அவர்கள் அறிக்கை வெளியிடுறாங்க. வக்ஃபு சொத்து எங்கே அதிகமாக வந்துச்சு என்று நீங்கள் காலம் முழுக்க எடுத்து பார்த்தால் அது பெண்களுடைய நல்ல எண்ணத்தால் வளர்ந்தது என்று சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கான முழு உதாரணத்தோடு முழு முன்மாதிரியான பல பெண்கள் இருந்தாலும் ஒரு தகவலை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்வேன். எட்நூத்தி எட்நூறு காலங்களில் பிறந்த ஒரு பெண்மணி ஃபாத்திமா. அவர்கள் ஒரு அரபு நாட்டு பெண்மணி. அவர்கள் தூனிசீனியாவில் இருக்கக்கூடிய கைரவான் என்கின்ற இடத்திலே பிறக்கிறார்கள். சில விஷயங்கள் பிரச்சனை காரணமாக மொரோக்கோவில் இருக்கக்கூடிய ஃபேஸ் என்கின்ற நகரத்திற்கு புலம்பெயர்றாங்க. தன்னுடைய தகப்பனார் எல்லாமே அரபு நாட்டு ஃபேமிலி. அந்த மொரோக்காவுடைய பகுதியிலே ஒரு கலாச்சாரம் மிக்க ஏற்கனவே ஒரு குழு வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு மத்தியில் யூதர்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் மேலோங்கி இருக்கும் பொழுது இந்த பெண்மணி அந்த சிறிய வயதில் அங்கே இருக்கும் பொழுது ஒரு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. ஆனால் அவங்க தகப்பனார் அவங்கள மதரசாவில் ஓத வைக்கிறாங்க. கொஞ்சம் ஃபிக்குஹு, இஸ்லாமிய சட்டங்கள், வரலாறு, ஹதீஸ் இதெல்லாம் தொடர்ந்து படிக்கிறாங்க. இந்த செய்தி மிக முக்கியமான செய்தி, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிக்கும் பொழுது அவங்க தகப்பனார் தன்னுடைய சொந்த ஊரில் விட்டுட்டு வந்த எல்லா பொருளையும் விட்ட பின்னால இங்கே ஏழ்மையான நிலைமை வருது. கொஞ்ச காலத்துக்கு பிறகு நல்லா சம்பாதிக்கிறாங்க. கணவரும் அவருடைய தகப்பனாரும் இறந்த பின்னால் கொஞ்சம் சொத்து கைக்கு வருது. அந்த சை கைக்கு வந்த நேரத்தில் அந்த பெண்மணிக்கு ஒரு பெரிய யோசனை, ஒரு சிந்தனை. இங்கே ஏற்கனவே அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை சார்ந்திருக்கிறவங்க இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் முஸ்லிம்களுக்கு என்று சரியான ஒரு கல்வி நிறுவனம் இல்லை, ஒரு மஸ்ஜித் இல்லை. என்ன செய்யறது? தாங்கிட்டு இருந்தது கொஞ்சம் ஒரு பகுதி அமௌண்ட்டு தான். யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதை முதலீடு செய்து அதில் வந்த தொகையை வைத்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நிலத்தை வாங்கி வாங்கி இப்படி நிலத்தை வாங்கி ஒரு மஸ்ஜிதை முதலில் கட்டுகிறார். கட்டின பின்னால தொடர்ந்து அந்த மஸ்ஜிது கட்டிய பின்னால் நம்ம ஒரு மதரசா கட்டணும். தான் எங்கிருந்து வந்தாங்க? கைரோவான் என்கின்ற இடத்திலிருந்து வந்ததால் அந்த மதரசாவுக்கு பிறகு அந்த மதரசாவுக்கு ஜாமியால் கைரோவான் என்று பெயர் வைத்தார்.
இப்படி தொடர்ந்து இருந்ததால் கொஞ்சம் கொஞ்சம் சேகரித்து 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 கிட்டத்தட்ட ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றினார்கள். உலகத்திலேயே ஒரு பெண்ணால் நிறுவப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அந்த கைரவான் பல்கலைக்கழகம் தான். அந்த பல்கலைக்கழகத்தை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது தாய்மார்கள் கவனத்தில் வைக்கணும், அது ரமதானுடைய காலம். ரமதானுடைய நோன்பு வைத்து கொண்டு அந்த கட்டிடத்தை, அந்த பல்கலைக்கழகத்தை கட்ட ஆரம்பிச்சு, மதரசாவை கட்ட ஆரம்பிச்சு, அந்த கிட்டத்தட்ட அந்த பல்கலைக்கழகம் கட்டி முடிப்பதற்கு இரண்டு ஆண்டுகளாக இருக்குது. அந்த இரண்டு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு வச்சது மாத்திரம் அல்லாமல் அதுக்கான எல்லா விஷயங்களையும் பின்னால் நின்று துவா செய்தே இருக்கிறாங்க. இந்த மஸ்ஜிதும் மதரசாவும் கட்டப்பட்ட உடனே ரெண்டரை காத் அங்கே தொழுது விட்டு இது எல்லா இடத்திலும் போய் சேர வேண்டும் என்று ஆரம்பத்தில் அந்த ஷரியா குல்லியா ஷரியா மட்டும்தான் இருக்குது. தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோராலும் கவர்ந்திழுக்கப்பட்டு யுனெஸ்கோ அமைப்பு சொல்கிறது, உலகத்திலே முதல் முதலில் டிகிரி ஹோல்டர்ஸ் பட்ட படிப்புகளை பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக இந்த அல் கைரோவான் தான் இருக்கிறது என்று சொல்கிறார். பின்னாளில் நாம் பெரிதும் ஆச்சரியப்படக்கூடிய பேராசிரியர்களாக வரக்கூடிய இப்னு ஹல்துன் வரலாற்று ஆசிரியர்கள், அதே போல இப்னு அரபி போன்ற முக்கியமான மார்க்க அறிஞர்களையும், அதே நேரத்தில் உலகமே வியக்கக்கூடிய மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய மிக முக்கிய அறிஞர்களையும் தந்தது இந்த பல்கலைக்கழகம். இன்னைக்கு உலகத்தினுடைய வரலாற்றில் அல் அஸ்ஹர்னுடைய யூனிவர்சிட்டி அல் அஸ்ஹர் இருக்குது எகிப்தில். அந்த பல்கலைக்கழகமே இந்த பல்கலைக்கழகத்தோடு ஒப்பிடும்போது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்தது. அப்ப இதை தொடர்ந்து நாலாயிரக்கும் மேற்பட்ட எழுத்து பிரதிகள் கூட இன்னும் அந்த லைப்ரரியில் இருக்கு. நமக்கு தெரியும், மாலிக் இமாம் எழுதிய முஅத்தாவுனுடைய ஒரு சில ஒரிஜினல் பதிப்புகள் கூட அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்குது. இங்கே சொல்ல வர செய்தி என்னன்னா, ஆக பழமையான பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன விஷயம், இது இவ்வளவுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அவருடைய தகப்பனார் அந்த சின்ன வயசில் அவர்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு விஷயம், நீ படிச்சு நாலு பேரை படிக்க வைக்கணும்னு சொன்னதுதான். கடைசியில அந்த ஊரில் அவர்களுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? உம்முர் ரிஜால், ஆண்களுக்கான ஒரு தந்தை, இந்த இளைஞர்களுக்கான ஒரு தந்தை என்று சொல்லி, அந்த உம்முர் ரிஜால் அவர்கள் ஆண்களுக்கான தாய் என்று சொல்லி, அந்த தாய் என்று சொன்னதினால் அவர்கள் எல்லோரையும் படிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய, ஏன் உலகத்திலே மிக பழமையான பல்கலைக்கழகம் கைரவான் என்கின்ற அந்த பல்கலைக்கழகம், அல் ஜாமியா அல் கைரவான் என்று நீங்கள் கூகுளில் இன்றைக்கும் தட்டி பார்த்தால் கூட வரும். அப்ப ஒரே ஒரு பெண்மணி நினைத்ததால் உலகத்தில் இன்றைக்கு மிக பழமையான பல்கலைக்கழகமாக மாறி, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம டிகிரி கொடுக்கும்போது இந்த கவுன் போடுறாங்க பாருங்க, டிகிரி வாங்குறவங்க போடுவாங்க, மேல ஒரு கேப் போடுறாங்க. இந்த சிஸ்டத்தை கூட அந்த பல்கலைக்கழகம் தான் முதல் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்தியது என்று வரலாற்றில் எழுதியிருக்கிறாங்க.
அப்ப இங்க சொல்ல வர செய்தி, தன் தகப்பனார் அழைத்து சின்ன வயசுல உனக்கு இந்த விஷயம் வந்தா வந்த பணத்தை அவங்க வேற விதத்துல செலவு செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்த பணத்தில் வக்ஃபை செய்து இன்றைக்கு ஏராளமான பேர் படிக்கக்கூடிய ஒரு ஆரம்பத்தில் ஷரியத்தை வைத்து இப்போ சயின்ஸு இப்போ டெக்னாலஜி மாறி போனதுனால அத்தனை கல்விகளும் வைத்திருக்கிறார். அதனால் அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, வக்ஃபு சொத்துக்களை பற்றி பேசுகின்ற நாம் வக்ஃபுகளை உருவாக்கிய பெண்மணிகளை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறோம் என்று சொன்னால், நான் பெண்களிடத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் அந்த அளவிற்கு வக்ஃபிற்கு தயாராகவில்லை என்றாலும் சொன்னாலும் கூட உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் அதிகமாக செலவு செய்யணும். முத முத இங்கே வரும் பொழுது பிலால் ஹசரத் அனுப்பி வச்சாங்க. அநேகமாக திங்கக்கிழமை தான் நினைக்கிறேன், மக்ரிப் நேரம். நான் கூட கேட்டேன், திங்கக்கிழமை மக்ரிப் நேரம்னா சீரியலுடைய முதல் தொடர் ஆரம்பிக்கிறதே திங்கக்கிழமை தான். நீங்கள் போயும் போய் மக்ரிபில் வச்சுருக்கீங்களே, நானே செவுத்தை பார்த்து பேசுவான்னு கேட்டேன். அப்போ சொன்னார், அதுக்கெல்லாம் கொஞ்சம் தயார் பண்ணி தான் வச்சுருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னாங்க. அதே மாதிரி இங்கே வரும் பொழுதெல்லாம் இதற்காக ஒத்துழைக்கக்கூடிய மக்கள் நான் கேட்பேன், இருப்பாங்களா பயான்ல, இல்லை நம்ம பேசுறது யாரோ இவர் பாவம் தனியாக வந்து பேசிட்டு இருக்காரு அந்த மாதிரி ஆயிருமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் பதில் இருக்கணும். ஆனால் அதுக்கு பிறகு இந்த தொண்ணூற்றி ஏழாவது வாரத்தை நான் யோசித்து பார்க்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதனுடைய கபூலியத்தை செய்திருக்கிறான் என்பதையும் நான் செய்கிறேன். முக்கியமாக நீங்கள் இந்த செயலை செய்ததோடு கண்ணியத்துக்குரிய பிலால் ஹசரத் அவர்களும் நிஸ்வான் மதரசாவுடைய பொறுப்பில் இருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு செயலை இங்கே மதரசா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஜங்ஷனில் நம்முடைய இப்ராஹிம் ஹசரத் கூட இந்த வீக்கெண்டு கிளாஸ் என்று ஆரம்பித்தார்கள். சனி ஞாயிறுகளில் ஸ்கூலு காலேஜ் லீவ் வரும் பொழுது அந்த மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்க முடியும், என்ன சொல்ல முடியும் என்று சொல்லி அதற்கான பாடத்திட்டத்தை ஒதுக்கி அதெல்லாம் ஒரு வருடம் நினைக்கிறேன், ஒரு வருடம் ஃபுல்லாக சொல்லி அவர்களுக்கு முபல்லிகா என்ற சனதையும் கூட கடந்த ஆண்டு விழாவில் கொடுத்தாங்க. அதை கூட நீங்கள் பின்பற்றலாம். முதல்ல பிஸ்மில்லான்னு அதை ஆரம்பிக்கலாம், வீக்கெண்டு கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஏன்னா காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகிற பிள்ளைகள் தான். நான் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நிஸ்வானில் நாங்கள் இருப்பதினால் ஒருவனுடைய அனுபவத்தை சொல்கிறேன். கடந்த ஆண்டு எங்களுடைய மதரசாவில் டிகிரி படிப்போடு சேர்த்து மதரசாவினுடைய படிப்பையும் ஒரு பெரும் முயற்சியில உஸ்தாத்மார்களுடைய வழிகாட்டுதல் செஞ்சோம். அப்போ நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கல்லூரியில ஏற்கனவே மகளை சேர்த்திட்டார். நான் பெண்களுடைய விழிப்புணர்வுக்காகவும் மதரசா ஏன் தேவை என்று சொல்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செமஸ்டருக்கு உண்டான பணத்தையும் கட்டிட்டார். ஆனா திடீர்னு மதரசா ஆரம்பிச்சு மூணு மாசம் கழிச்சு தான் கூட்டிட்டு இருந்தார். பாடமெல்லாம் போயிடுச்சு. ஆலிம்களுக்கு தெரியும், மீசான் தான் மெயின் பாடம். மீசான்ல கிட்டத்தட்ட மூணு மாசம்னா இது எவ்வளவு பாடம் போயிருக்குன்னு தெரியும். நான் சொன்னேன், பாடமெல்லாம் பாதிக்கு மேல போயிடுச்சு, இனி நீங்க சேர்த்தீங்கனாலும் அது மறுபடியும் ஃபர்ஸ்ட் இயர் தான் போடணும், நீங்க எதுல வேணாலும் போடுங்க, தயவு செஞ்சு மசாலா சேர்த்துங்க. எனக்கு இது என்ன காரணம் என்று புரியவில்லை. அப்புறம்தான் அவங்க சொல்றாங்க, தாய்மார்களே, இந்த தொண்ணூத்தேழு வார மஜ்லிஸை நீங்கள் நடத்திருக்கீங்க, இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு தீன் இல்லைன்னா என்ன நடக்கும்? அவர் சொன்னார், நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டி செமஸ்டர் கட்டி எல்லாம் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு படிக்கும் பொழுது கூட இருக்கக்கூடிய சக தோழிகள், ஒன்லி அது லேடிஸ் காலேஜ் தான், சக தோழிகள் கேட்குறாங்க, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை, என்ன நம்பர் தட்டுமா, நம்பர் வாங்கிக்க, பேசு, ஏற்காடு போயிட்டு வா, எங்கேயாவது வெளியில் சுற்றிட்டு வாங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னா அது ஒரு கேவலம். இது ஓடி போய் அங்கே உள்ள ஒரு ஸ்டாஃப் டீச்சர்கிட்ட போய் சொல்லுது, ப்ரொஃபஸர் அம்மாட்ட, இப்படிலாம் சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, இது ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு காலத்துல ஏன்ட்ட கொண்டு வந்து நீ சொன்ன பாரு. இப்படியெல்லாம் ஆசிரியர்கள் இருக்கின்ற காலம், சூழ்நிலை மாறிக்கொண்டு இருப்பதால் இன்றைக்கு மதரசாவுடைய அவசியம் தேவைன்னு சொல்லி நாற்பத்தாயிரம் ரூபாய் கட்டினது கூட எனக்கு வேணாம், நீங்கள் முதல்ல சேர்த்திக்குங்க என்று சொன்னார்கள். ஆகையினால சூழ்நிலைகள் இப்படி போயிட்டு இருக்கிறதுனால இந்த வீக்கெண்டு கிளாஸை நம்முடைய பிலாலி ஹசரத்தோடு ஆலோசனை செய்து நீங்கள் ஆரம்பம் செய்யுங்கள். தொடர்ந்து உலமாக்கள் சொன்னது போல எதிர்காலத்தில் அதை ஒரு அரபு கல்லூரியாக மாற்றுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பணிகளை கபூல் செய்வானாக. இதற்காக ஒத்துழைக்கக்கூடிய எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இஹ்லாஸோடு எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நல்ல செயலை அல்லாஹ் கியாமத்து வரை நிலைத்திருக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பானாக, பாதுகாப்பை தருவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.